MEEM TV நேயர்களை இந்த வீடியோவுக்கு வரவேற்கின்றேன். காசா மீதான இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படையினுடைய தாக்குதல் நானூற்றி பதினைந்தாவது நாளை எட்டியிருக்கு. கடந்த ஞாயிற்றுக்கிழமை, அதாவது நேற்று நடந்த சில முக்கியமான சம்பவங்கள் மிகுந்த பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது, உலகத்தின் கவனத்தை ஈர்த்திருக்கின்றது. அது சம்பந்தமான தகவல்களை இந்த வீடியோவில் நாம பார்க்கலாம். ஹிஸ்புல்லா வந்து நீண்ட நாட்களுக்கு பிறகு இஸ்ரேல் மீது ஞாயிற்றுக்கிழமை மிகப்பெரிய ஒரு தாக்குதலை நடத்தியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட முன்னூற்றி ஐம்பது ராக்கெட்டுகள் மற்றும் ட்ரோன்கள், ஆளில்லா விமானங்களை வீசி இந்த தாக்குதலை நடத்தியிருக்கிறாங்க. இந்த தாக்குதல் இஸ்ரேலில் மத்திய இஸ்ரேல், அதாவது தலைநகரான டெல் அவிவ் அமைந்திருக்கக்கூடிய அந்த இஸ்ரேல், அதே போல் வடக்கு செட்டில்மெண்ட்ஸ்கள் இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்பு இஸ்ரேல், இந்த இரண்டு பகுதிகளிலையும் மிகப்பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தியிருக்குது. நிறைய கட்டிடங்கள் அடித்து நொறுக்கப்பட்டிருக்குது, நிறைய வாகனங்கள் தீக்கிரையாக்கப்பட்டிருக்குது. இதை பற்றி இஸ்ரேலிய ஊடகங்கள் குறிப்பிடும்போது பல மில்லியன் செகல்ஸ்கள் வந்து சேதம் அடைந்திருக்குது ஒரு சில மணி நேரங்களில் அப்படின்னு சொல்லி அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட நாற்பது லட்சம் செட்டிலர்ஸ்கள், ஆக்கிரமிப்பாளர்கள் அதுங்கூலிகளுக்கு வந்து போனதாக தகவல்கள் வெளியாகி இருக்குது. இதில் பலர் காயமடைஞ்சிருக்கிறாங்க. எத்தனை பேர் காயமடைஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிற தகவலை இஸ்ரேல் வெளியிடலை. ஹிஸ்புல்லா தரப்பு கூறும்போது பல உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனாலும் இஸ்ரேல் வந்து அதை கன்ஃபார்ம் பண்ணாமல் இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா லெபனான் எல்லையில வந்து ஹிஸ்புல்லா ஒரு முக்கிய முக்கியமான ஒரு தாக்குதலை நடத்தியிருக்கிறாங்க. அது என்ன அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட நகரத்திற்குள்ள இஸ்ரேல் படைகளை வர வைத்து அவர்கள் மீது தாக்குதல் நடத்தணும் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை ஹிஸ்புல்லா தீட்டிட்டு இருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் அதே போலவே இஸ்ரேல் இராணுவம் அந்த நகரத்திற்குள்ள நுழைஞ்சிருக்கிறாங்க. அவர்கள் ஏற்கனவே ஹிஸ்புல்லா திட்டமிட்டபடி அந்த தாக்குதலை அரங்கேற்றிருக்கிறாங்க. இதுல கிட்டத்தட்ட ஆறு இஸ்ரேலினுடைய மெர்காவா டாங்கிகள் வந்து தகர்க்கப்பட்டதாக, முழுமையாக தகர்க்கப்பட்டதாக ஹிஸ்புல்லா சொல்லியிருக்கிறாங்க. அப்படி தகர்க்கப்படும் போது அதில் ஒருவரோ இருவரோ இருப்பாங்க ஒவ்வொரு டாங்கியில. அப்ப கிட்டத்தட்ட பத்துக்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கலாம் அல்லது காயமடைஞ்சிருக்கலாம் அப்படின்னு யூகிக்கப்படுது. இது சம்பந்தமாகவும் இஸ்ரேல் எந்த விதமான தகவல்களையும் வெளியிடலை அப்படிங்கிறத நாம பார்க்க முடியுது. அண்மை காலங்களில் நாம பார்க்கும்போது ஹிஸ்புல்லா நடத்திய மிகப்பெரிய ஒரு தாக்குதலாக ஞாயிற்றுக்கிழமை நடந்த தாக்குதலை பார்க்க முடியுது. இதை வந்து இஸ்ரேலினுடைய யூத ஊடகங்கள் எப்படி குறிப்பிடுறாங்க அப்படின்னா, இஸ்ரேல் கவர்மெண்ட் வந்து எண்பது சதவீத ஹிஸ்புல்லாவினுடைய ஆயுதங்களை அழிச்சு விட்டோம் அழித்து விட்டோம் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து பிரச்சாரங்கள் ஈடுபட்டு வராங்க. ஹிஸ்புல்லாவினுடைய பலம் வந்து முழுமையாக குறைக்கப்பட்டு விட்டது அப்படிங்கிற ஒரு தகவலை இஸ்ரேலினுடைய பிரதமர் நெதன்யாகு தொடர்ந்து சொல்லிட்டு வராரு. ஆனால் ஹிஸ்புல்லா ஞாயிற்றுக்கிழமை நடத்திய தாக்குதலை பார்க்கும்போது இஸ்ரேலினுடைய தலைவர்கள் சொல்வது, இராணுவத்தினர் சொல்வதெல்லாம் மிகப்பெரிய ஒரு காமெடி அப்படிங்கிறது எங்களுக்கு தெரிய வருது அப்படின்னு ஒரு செய்தியை இஸ்ரேலிய ஊடகங்களே வெளியிட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறத நாம பார்க்க முடியுது. அடுத்ததாக நாம பார்க்கும்போது நெதன்யாகு இந்த மிகப்பெரிய இந்த தாக்குதலை சமாளிக்க முடியாம ஹிஸ்புல்லாவோடு சமாதான உடன்படிக்கை மேற்கொள்வது தயார் அப்படின்னு ஒரு நிலைப்பாட்டை திங்கட்கிழமை வந்து அவர் அறிவிச்சிருக்கிறார் அப்படிங்கிற தகவலை நாம வந்து பார்க்க முடியுது. அது என்னென்ன அவர் நிபந்தனைகள் விதிக்கப்பட்டிருக்குது, அவர் எதையெல்லாம் ஒப்புக்கொண்டிருக்கிறார், எதையெல்லாம் ஒப்புக்கொள்ளவில்லை அப்படிங்கிறது இனிமேல் தான் தெரிய வரும். இன்னொரு பக்கம் பார்க்கும்போது காசாவில் நம்ம கிட்டத்தட்ட நானூற்று பதினைந்தாவது நாளாக காசா மீதான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படையினுடைய தாக்குதல் நீடிச்சிருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. கிட்டத்தட்ட நாற்பத்தைந்தாயிரம் மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. பதினைந்தாயிரம் குழந்தைகள், பதினைந்தாயிரம் பதினைந்தாயிரம் பெண்கள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. மருத்துவர்கள், செவிலியர்கள் மட்டுமே கிட்டத்தட்ட ஆயிரம் பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. பல்லாயிரக்கணக்கான குழந்தைகள் இந்த அக்டோபர் ஏழு தாக்குதலுக்கு பிறகு பிறந்த குழந்தைகள், அதாவது இஸ்ரேல் மீது ஹமாஸ் தாக்குதல் நடத்தியதற்கு பிறகு பிறந்த பல குழந்தைகள் சில மாதங்கள்லேயே சில நாட்கள்லேயே கொல்லப்பட்டிருக்கிறாங்க. பல குடும்பங்கள் வேரோடு அழிக்கப்பட்டிருக்கு. ஒரு குடும்பத்துல ஐம்பது பேர் அறுபது பேர் இருக்கிறாங்கன்னா அந்த ஐம்பது பேர் அறுபது பேரும் ஒருவர் கூட விடாமல் பல குடும்பங்கள் வேரோடு அப்படியே அழிக்கப்பட்டிருக்குது. அவங்களுடைய ஜீனோட அடுத்த அவங்களுடைய அந்த ஜீன் வந்து அடுத்த தலைமுறைக்கு வந்து சென்று விடக்கூடாது அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல மிக நுணுக்கமான மிகப்பெரிய இனப்படுகொலையில இஸ்ரேல் வந்து அரங்கேற்றி இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையிலும் கூட உணவு இல்லாம, தண்ணீர் இல்லாம, மின்சாரம் இல்லாம, ஆயுதங்களே இல்லாம பாலஸ்தீனத்தை சேர்ந்த போராளி குழுக்கள் நானூற்றி பதினைந்தாவது நாளிலும் ஞாயிற்றுக்கிழமை கூட இஸ்ரேல் படைகளை எதிர்த்து பல இடங்கள்ல தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. அதுல ஹமாஸ் அமைப்பு சொல்லும்போது ஒரு ஒரு தாக்குதல்ல கிட்டத்தட்ட பத்து ஆக்கிரமிப்பு படையினரை கொன்று விட்டோம் அப்படின்னு சொல்லி ஹமாஸ் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இஸ்ரேலுடைய இராணுவ வாகனங்கள், டி நைன் புல்டோசர்களை வந்து தகர்த்ததாக ஹமாஸ் சொல்லியிருக்கிறாங்க. இதே போல பாலஸ்தீனத்தில் கூட பிற போராளி குழுக்கள் அவங்களுமே தங்கள் தரப்புல வந்து நாள்தோறும் பல நடவடிக்கைகளை அவங்க மேற்கொண்டுட்டு வராங்க. அந்த தகவல்களையும் அவங்க வந்து ஞாயிற்றுக்கிழமை நடந்த தாக்குதல் விவரங்களை அவங்களும் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. ஹமாஸினுடைய ஒரு தலைவர் வந்து அரபு ஊடகங்கள்ல பேட்டி அளிக்கும் போது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, எங்களுடைய நிலைப்பாடு அப்படிங்கிறது தெளிவாக இருக்கு. இன்னும் எத்தனை நாள் ஆனாலும் சரி காசாவிலிருந்து இஸ்ரேலிய படைகள் வெளியேறி அவங்க வெளியேறினா மட்டும்தான் நாங்கள் வந்து கைதிகளை விடுவிப்போம், அது வரைக்கும் விடுவிக்க மாட்டோம் அப்படின்னு ரொம்ப உறுதியோடு அவங்க வந்து சொல்லியிருக்கிறத பார்க்கும்போது அங்கே வந்து இஸ்ரேல் வந்து இன்னும் அதனுடைய போர் இலக்குகளை இவ்வளவு நாள் ஆன பிறகும், இவ்வளவு பெரிய இனப்படுகொலைகளை அரங்கேற்றிய பிறகும் கூட இஸ்ரேலால் அதன் போர் இலக்குகளை அடைய முடியவில்லை அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் வந்து பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு பிறப்பிக்கப்பட்ட கைது வாரண்டு, அது வந்து ஒரு பக்கம் வந்து பெஞ்சமின் நெதன்யாகுவும் இஸ்ரேலினுடைய முன்னாள் பாதுகாப்புத்துறை அமைச்சர் யோ கேலன் அவங்க இரண்டு பேரையும் துரத்தி கொண்டு வருது அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. அங்கே இஸ்ரேலில் நடக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு ஆட்சி மாற்றம் நடந்தது அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த போர் வந்து முடிவுக்கு வருவதற்கான அதிகமான வாய்ப்புகள் இருப்பதை நம்மளால் பார்க்க முடியுது. டொனால்டு ட்ரம்ப் வந்து இன்னும் அதிபராக பதவி ஏற்கல. ஒருவேளை அவர் அதிபராக பதவியேற்றால் ஏதாவது மாற்றங்கள் இருக்குமா அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து பார்க்கலாம். இது வரைக்கும் பார்க்கும்போது இந்த நானூற்று பதினைந்தாவது நாளில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், இஸ்ரேல் அதனுடைய போர் இலக்குகளை நிறைய காசாவிலும் அடையலை, லெபனானிலும் அடையவில்லை அப்படிங்கிறத நாம் வந்து தெரிஞ்சுக்க முடியுது. அதே நேரம் பல அப்பாவி பொதுமக்கள் காசாவிலும் லெபனானிலும் மிகப்பெரிய அளவில் கொன்று குவிக்கப்பட்டிருக்கிறாங்க.
இதற்கான தண்டனையை இஸ்ரேலை சேர்ந்த அதிகாரிகள், இஸ்ரேலை சேர்ந்த அரசியல்வாதிகள் எப்போது அடைய போகிறாங்க, அவங்க தண்டனை அடைவாங்களா இல்லையா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது. இது சம்பந்தமான விவரங்களை தொடர்ந்து நம்ம சேனலில் பார்க்கலாம். நன்றி. இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது W W W dot Aaliya online store dot com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதளத்தை விசிட் பண்ணி பாருங்கள்.